ஐயா, பற்று இல்லாம செயல் செய்யணும்னு சொல்றாங்க செயலற்ற செயல் அப்படின்னா
ம் ம் எல்லா செயலையுமே நம்ம இது இந்த பற்றற்ற செயல் எல்லா எல்லா இதுவுமே வந்து நீங்க சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் மட்டும்தான் போறோம். வெளியே வந்து நம்ம செய்யும்போது பற்றற்றதுங்கும் பொழுது ரிசல்ட்டை எதிர்பார்க்காம செய்யறதுங்கிற அர்த்தம் வந்துடும். ரிசல்ட்டை எதிர்பார்க்காம எந்த செயலையுமே செய்ய முடியாது. அதனால நீங்க பற்ற கூட வச்சுக்கிடுங்க. எக்ஸ்டர்னலை பொறுத்த அளவுல பற்ற வச்சுட்டு கூட செயல்படுங்க. எதை வேணாலும் வச்சுக்கிடுங்க. நீங்க செயலோட ரிலேட்டடா இருந்ததுன்னா எதை வேணாலும் உங்களை அதில் வச்சுக்கிடுங்க. நீங்க உங்களுடைய மோசமான குணத்தை கூட நீங்க செயலோட இணைச்சிக்கிடுங்க, தப்பே கிடையாது. வெளியே வந்துட்டு வந்துன்னு சொன்னாலே உங்களை நிர்ணயப்படுத்துறேன்னு சொன்னா தர்ம நியாயங்கள் மட்டும்தான் நிர்ணயப்படுத்தணும். அப்படி வாழணும், அதர்மப்படி வாழக்கூடாது. அது ஒண்ணுதான் உங்களுக்கு கட்டுப்பாடு. அது சைக்கலாஜிக்கலா பொறுத்தளவில் வரும் பொழுது அங்கதான் இந்த இதெல்லாம் ஒரு செயலற்ற செயல், ஆசை இல்லாத செயல் எதுனாலும் அங்க வந்து என்னன்னா நமக்கு அங்க வேலையே கிடையாது. வேலையே இல்லாத அது அது போக்குல இயங்கணும். நம்ம ஆசைப்பட்டு இயங்குறதுக்கு நமக்கு ஸ்கோப்பே கிடையாது. நம்ம ஆசைப்பட்டோம்னு சொன்னா செயல்படணும்னு நினைச்சாலும் சரி, செயல்பட வேண்டாம்னு நினைச்சாலும் சரி, அது நம்ம கையிலே கிடையாது. அது நம்ம டிபார்ட்மெண்ட்டே இல்லை. சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சருங்கிறது அது சுதந்திரமா இயங்கிட்டு இருக்கும். அதுதான் செயலற்ற செயல். அதுக்கு உண்மையிலே செயலே கிடையாது. நாம செயல் இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம், அதான் தப்பு. அது செயல் எல்லாமே வெளியே மட்டும்தான் இருக்கு, உள்ள செயலே கிடையாது. செயல் இருக்கிற மாதிரி நினைக்கிறதான் தப்பு.
செயலற்ற செயல்ங்கிறது உள்ளே தான் சொல்றாங்க.
உள்ள மட்டும்தான் அது சரி எடுத்தா சரியா வரும்.
இல்ல, அப்படி சொல்றதுதான் சொல்றாங்க.
ஆமா, அப்படி சொல்றாங்க. அதாவது அவங்க வேற அர்த்தம் வர்ற மாதிரி பேசிடுவாங்க, அப்படி வேற மாதிரி அர்த்தம் வந்தானா அது வந்து செல்ஃப் கான்ட்ரடிக்ஷன் ஆயிரும், முரண்பாடு ஆயிரும். இப்படி எடுத்தாலும் முரண்பாடுக்கு வராது.
How to perform action.
உலகத்திலே நிகழ்ற நிகழ்வுகளுக்கும் அகத்துக்கும்
எப்பவுமே அகம்னுட்டு சொல்லி ஒரு ஒரு செட் வந்து இப்ப நீங்க எப்ப போனாலும் உங்களுக்கு நிழல் விழுந்துட்டே இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி ஒண்ணு விழுந்துட்டே இருக்கும். அதுதான் வந்து அகம். லாஜிக்கல் இங்கிலீஷும் உங்களுக்கு பழக்கம் தானே?
பழக்கம் பழக்கம் ரெடி பண்ணி பேசணும்.
நீங்களா?